மிகவும் எதிர்பார்க்கப்படும் மகளிர் ஒருநாள் உலகக்கோப்பை cricket இறுதிப் போட்டியில் பலம் வாய்ந்த இந்தியா தென்னாப்பிரிக்க அணிகள் இன்று பலப்பரீட்சை நடத்துகின்றன. இந்த போட்டியில் தென்னாப்பிரிக்காவை வீழ்த்தி முதன்முறையாக இந்தியா சாம்பியன் பட்டத்தை வெல்லுமா? இந்திய அணியின் பலம் மற்றும் பலவீனம் என்ன உள்ளிட்ட கூடுதல் தகவல்களுடன் இணைகிறார் நமது செய்தியாளர் முத்துக்குமார். நம்முடன் இணைந்திருக்கிறார், அவரிடம் பேசலாம். முத்துக்குமார், வணக்கம். இன்றைய போட்டியில் இந்தியா மற்றும் தென்னாப்பிரிக்க மகளிர் அணிகள் களம் காண்கின்றன. எந்த போட்டிக்கு வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது? கள நிலவரம் என்னவாக இருக்கிறது? கூடுதல் விவரங்கள்.
வணக்கம். மகளிர் உலகக்கோப்பை cricket போட்டி என்பது இறுதி கட்டத்தை எட்டியிருக்கிறது. இந்த இறுதி கட்டத்தை எட்டியிருக்கக்கூடிய நிலையில புதிய சாம்பியன் யார் என்ற எதிர்பார்ப்பு தான் ஒட்டுமொத்த ரசிகர்கள் மத்தியில் எழுந்திருக்கிறது. அதாவது இந்த மகளிர் உலகக்கோப்பை தொடர் என்றாலே ஆஸ்திரேலிய அணி தான் தொடர்ச்சியாக ஆதிக்கம் செலுத்தி வருகிறது. கிட்டத்தட்ட ஆஸ்திரேலியாவை பொறுத்த வரைக்குமே இதுவரை ஏழு முறை சாம்பியன் பட்டத்தை கைப்பற்றிருக்கிறது. அதன் பிறகு இங்கிலாந்து அணி நான்கு முறை இந்த சாம்பியன் பட்டத்தை கைப்பற்றிருக்கிறது. இதுவரை ஒரு முறை கூட ஆசிய ஆசிய கண்டத்தைச் சேர்ந்த ஒரு அணி கூட இந்த சாம்பியன் பட்டத்தை கைப்பற்றவில்லை என்பது மிகப்பெரிய ஒரு சோதனையாகவே இருந்து வந்தது. அதற்கு முடிவு கட்டுமா இந்தியா, இல்லை இந்தியாவுடைய கனவை தகர்க்குமா சவுத் ஆப்பிரிக்கா என்ற எதிர்பார்ப்புக்கு மத்தியில் தான் இன்னும் சற்று நேரத்தில் இந்த இறுதிப் போட்டி என்பது துவங்க இருக்கிறது. இந்த போட்டி என்பது ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. அதாவது பதிமூன்றாவது மகளிர் உலகக்கோப்பை cricket போட்டி இந்தியாவில் கடந்த செப்டம்பர் மாதம் துவங்கி நடைபெற்று வருகிறது. கிட்டத்தட்ட அதாவது நடப்பு சாம்பியன் ஆஸ்திரேலியா, அதே போல இங்கிலாந்து, தென்னாப்பிரிக்கா, இந்தியா உட்பட மொத்தம் எட்டு அணிகள் கலந்து கொண்டு விளையாடி வந்தார்கள். இந்த போட்டித் தொடரை பொறுத்த வரைக்குமே ரவுண்ட் ராபின் முறையில் இந்த போட்டித் தொடர் என்பது துவங்கி நடைபெற்று வந்தது. ரவுண்ட் ராபின் முறையை பொறுத்த வரைக்குமே ஒவ்வொரு பிரிவிலும் அதாவது ஒவ்வொரு அணியும் மற்ற அணிகளுடன் தலா ஒரு போட்டியில் மோத வேண்டும். அந்த ஒரு போட்டியில் மோதக்கூடிய அணி இறுதியில் லீக் சுற்றுகள் முடிவில் முதல் நான்கு இடங்களை பிடிக்கக்கூடிய அணி அடுத்த சுற்றான அரையிறுதி வாய்ப்புக்கு முன்னேறும். அந்த வகையில் அரையிறுதி வாய்ப்பை பொறுத்த வரைக்குமே ஆஸ்திரேலியா, இங்கிலாந்து, தென்னாப்பிரிக்கா மற்றும் இந்தியா ஆகிய நான்கு அணிகள் இந்த அரையிறுதிப் போட்டிக்கு முன்னேறின. இந்த அரையிறுதிப் போட்டிக்கு முன்னேறி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் முதல் அரையிறுதிப் போட்டியில் தென்னாப்பிரிக்கா அணி நான்கு முறை சாம்பியன் பட்டத்தை கைப்பற்றிருக்கக்கூடிய இங்கிலாந்து அணியை வீழ்த்தி அதாவது முதல் முறையாக இறுதிப் போட்டிக்கு முன்னேறுது. அதே நேரத்தில் இந்தியாவை பொறுத்த வரைக்குமே பலம் வாய்ந்த ஏழு முறை சாம்பியன் பட்டத்தை கைப்பற்றிருக்கக்கூடிய ஆஸ்திரேலிய அணியை வீழ்த்தி மூன்றாவது முறையாக இறுதிப் போட்டிக்கு முன்னேறிக்கிறது. கிட்டத்தட்ட முன்னூற்றி முப்பத்தொம்போது ரன் என்ற இமாலய இலக்கை சேஸ் செய்து மிகப்பெரிய சாதனையுடன் இந்த இறுதிப் போட்டியை இந்திய அணி உறுதி செய்தது. இந்த நிலையில்தான் தற்பொழுது இந்த இறுதிப் போட்டி என்பது இன்னும் சற்று நேரத்தில் நேவி மும்பையில் இருக்கக்கூடிய டி ஒய் பாட்டில் மைதானத்தில் துவங்க இருக்கிறது. இந்த போட்டி ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தினார் கூட இரு அணிகளுடைய பலம் என்ன, பலவீனம் என்ன என்பது குறித்தான் தற்பொழுது பார்க்க இருக்கிறோம். அப்படி இருக்கும்போது முதற்கட்டமாக இந்தியாவை பொறுத்த வரைக்குமே இந்த தொடரில் படிப்படியாக, அதாவது முதல் இரண்டு போட்டியில வெற்றி பெற்றாலும் கூட அடுத்த மூன்று போட்டியில தொடர்ச்சியாக, அதாவது ஆட்ரிக் தோல்வி அடைந்து அதன் பிறகு அரை போட்டிக்கு முன்னேறுமா என்ற மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறிக்கு மத்தியில் தான் நியூசிலாந்து அணியை வீழ்த்தி அரையிறுதிப் போட்டியை உறுதி செய்தது. ஆக மொத்தத்தில் இந்திய அணியை பொறுத்த வரைக்குமே இந்த தொடரில் மொத்தம் ஏழு போட்டிகளில் விளையாடி மூன்று வெற்றி, ஒரு போட்டியில முடிவு இல்லை, மூன்று போட்டியில தோல்வி என ஏழு புள்ளிகளை பெற்று அதாவது அரையிறுதிப் போட்டியை உறுதி செய்தது. புள்ளி பட்டியலில் நான்காம் இடம் பிடித்து இந்த அரையிறுதிப் போட்டி வாய்ப்பை உறுதி உறுதி செய்தது. அதே போல தென்னாப்பிரிக்கா அணியை பொறுத்த வரைக்குமே கிட்டத்தட்ட ஏழு போட்டியில் ஐந்து போட்டிகளில் வெற்றி பெற்றது. ஐந்து போட்டியில் வெற்றி பெற்று இரண்டு போட்டியில் தோல்வி என மொத்தம் பத்து புள்ளிகளை பெற்று புள்ளி பட்டியலில் மூன்றாம் இடம் பிடித்து அந்த அரையிறுதி வாய்ப்பை உறுதி செய்தது. இந்த நிலையில் இந்தியாவுடைய பலத்தை பொறுத்த வரைக்குமே அதிகபட்சமாக பேட்டிங் என்றே குறிப்பிடுகிறது. அதிகபட்சமான cricket விமர்சகர்களும் சரி, cricket ரசிகர்களும் சரி, இந்தியாவை பொறுத்த வரைக்குமே மிக பல மிகப்பெரிய பலமாக பார்க்கப்படுகிறது பேட்டிங். குறிப்பாக மூன்று பேட்ஸ்மேனை நம்பியே இந்திய அணி இருக்கிறது. ஜெமிமா ரோட்ரிக்ஸ், அதே போல கே கேப்டன் ஹர்மன் பிரீத் கவுர் மற்றும் ஸ்மிருதி மந்தனா, இந்த மூன்று வீராங்கனைகளை மட்டுமே மலை போல் இந்தியா நம்பியிருக்கிறது. ஏற்கனவே பிரித்திகா ராவல் நல்ல ஒரு ஃபார்மேட்டில் நல்ல ஒரு பிளேயிங்கில் இருந்தாலும் கூட காயம் காரணமாக இந்த தொடரிலிருந்து விலகியிருப்பது இந்திய அணிக்கு மிகப்பெரிய ஒரு பின்னடைவாக பார்க்கப்படுகிறது. அதே நேரத்தில் மற்ற பேட்ஸ்மேன்களாக பார்க்கப்படக்கூடிய ஹெர்லின் டியோலாவாக இருக்கட்டும், அதே போல் தீப்தி சர்மாவாக இருக்கட்டும், ரிச்சா கோஷா இருக்கும், இவர்களெல்லாம் பெரிய அளவில் ஒரு சோபிக்க தவறியதாக நம்மளால் பார்க்க முடிகிறது. தீப்தி சர்மாவை பொறுத்த வரைக்குமே ஒரு ஆட்டத்தை வெளிப்படுத்தினால் கூட அந்த அவருடைய ஆட்டம் என்பது வெற்றிக்கான எதிர்நோக்கி போகக்கூடிய ஒரு சூழல் தான் நிற்கிறது. குறிப்பாக உதாரணமாக இங்கிலாந்து அணிக்கு எதிரான அந்த லீக் போட்டியில் கூட கடைசி பத்து ஓவர்களில் அதாவது அறுபது பாலுக்கு அறுபத்தெட்டு ரன் தேவைப்பட்டது, ஏழு விக்கெட் இருந்துச்சு. ஆனால் அந்த போட்டியில் இந்திய அணி தோல்வி அடைந்து மிகப்பெரிய பின்னடைவு ஏற்படுத்தியது. அதுதான் இந்தியாவுடைய இந்த அரையிறுதி வாய்ப்பு என்பது கேள்விக்குறியாகவும் ஆக்கிறது. ஆக அது மொத்தத்தில் இந்தியாவை பொறுத்த வரைக்குமே இந்த இது போன்ற தவறுகளை எல்லாம் திருத்திக் கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் பேட்டிங் என்பது இந்த மூன்று பேரை நம்பி தான் இருக்கிறது. மீதம் இருக்கக்கூடிய பேட்ஸ்மேன்களும் நல்ல ஒரு சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்த வேண்டும் என்பதுதான் முக்கியமாக பார்க்கப்படுகிறது. நேவி மும்பை நேவி மும்பை அந்த ஸ்டேடியத்தை பொறுத்த வரைக்குமே சேசிங் என்பது மிக மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. கடந்த போட்டி, அதாவது ஆஸ்திரேலியா அணிக்கு எதிரான அந்த அரையிறுதி போட்டி கூட நேவி மும்பையில் தான் நடைபெற்றது. முன்னூற்றி முப்பத்தொன்பது ரன் என்ற இமாலய இலக்கை, அதாவது ஒரு நாள் போட்டியில் அதிக இலக்கை சேஸ் செய்த அணி என்ற சாதனை கூட இந்திய அணி அந்த டிஒய் பாட்டீல் ஸ்டேடியத்தில் தான் படைத்திருந்தாங்க. ஆக இன்றைய தினத்தை பொறுத்தவரைக்குமே டாஸ் என்பது மிகப்பெரிய முக்கியமாக பார்க்கப்படுகிறது. டாஸ் வெல்லக்கூடிய அணி இரண்டாவதாக பேட்டிங்கை தேர்வு செய்யும், அதாவது டாஸ் வெல்லக்கூடிய அணி முதலில் பேட்டிங்கை தேர்வு செய்ய முதலில் பந்து வீச்சை தேர்வு செய்யக்கூடிய அணியாக தான் பார்க்கப்படுகிறோம். ஆக மொத்தத்தில் பேட்டிங்கை பொறுத்த வரைக்குமே இந்த மூன்று பேரை நம்பியிருந்தாலும் மற்ற வீராங்கனைகளும் இந்திய மற்ற மூன்று பேருக்கும் நல்ல பக்கபலமாக இருக்க வேண்டும். அதே நேரத்தில் ஸ்மிருதி மந்தானாவை பொறுத்த வரைக்குமே ஒரு நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் இருந்தாலும் குறிப்பாக இந்த தொடரை பொறுத்த வரைக்குமே அதிகபட்ச ரன்கள் குவித்த வீராங்கனைகள் பட்டியலில் இரண்டாவது இடத்துல இருக்கார். லாரா ஒர்வல்ட்டுக்கு பதிலாக அடுத்தபடியாக இரண்டாவது இடத்துல இருக்கார். இருந்தாலும் கூட ஸ்மிருதி மந்தனா நல்ல ஒரு தொடக்கத்தை ஏற்படுத்தினா கூட ஃபினிஷர் ரோலில் அந்த முக்கியமான வெற்றி பெறக்கூடிய தருணத்தில் அவருடைய விக்கெட்டை இழந்து வருவது மிகப்பெரிய ஒரு பின்னடைவை ஏற்படுத்தியிருக்கிறது. அதன் பிறகு வரக்கூடிய மற்ற வீராங்கனைகளும் அப்படியே சீட்டுக்கட்டு போல இந்தியாவுடைய விக்கெட்டுகள் சரிந்து விடுகிறது. இதுதான் மிகப்பெரிய ஒரு பின்னடைவாக பார்க்கிறது. இது ஒரு புறம் இருக்க, மற்றொரு பக்கத்தை பொறுத்த வரைக்குமே பந்துவீச்சு என்பது மிகப்பெரிய ஒரு கவலைக்கிடமாக தான் இருக்கிறது என்பதால் குறிப்பிட முடியும். ஒவ்வொரு போட்டியிலுமே இந்தியா முந்நூறு ரன்களுக்கு மேலே கொடுத்தாங்க. லாஸ்ட்ல ஆஸ்திரேலியா அணிக்கு எதிரான அந்த செமிஃபைனல் மேட்ச்சு கூட ஒரு நாக் அவுட் மேட்சை நிச்சயமாக கட்டி வெற்றி பெற வேண்டிய ஒரு சுச்சுவேஷனில் கிட்டத்தட்ட இரநூறு அதில் இரநூறுலேருந்து இரநூத்தம்பதுக்குள்ளே ஒரு டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணுற அளவுக்கு ஒரு பந்து வீசை வீசிருக்காங்க. ஆனால் முந்நூற்றி முப்பத்தொம்போது ரன் ஓப்பனர் வந்து ஹண்ட்ரட் போகிற அளவுக்கு அந்த அளவுக்கு இந்தியாவுடைய பந்து வீச்சு என்பது மிகவும் கவலைக்கிடமாக இருந்தது. அதே போல் ஃபாஸ்ட் பவுலரை பொறுத்த வரைக்குமே கிரிந்தி, அது அது மட்டுமல்லாமல் ரேணுகா சிங் தாகூர் ரேணுகா சிங் தாகூரை பொறுத்த வரைக்குமே மூத்த வீராங்கனையாக பார்க்கப்படக்கூடிய வீராங்கனை இருந்தால் கூட அவர் இந்த கரியரில் ஸ்டார்ட் பண்ணும்போது இருந்த ஃபார்ம் இந்த வேர்ல்டு இந்த வேர்ல்டு கப்பில் இல்லை என்பதால் பார்க்க முடிகிறது. அவருடைய பந்துவீச்சு நல்லா இருந்தாலும் கூட விக்கெட்டுகள் தேவைப்படும் போது எடுக்கவில்லை. அதே போல் டெத் ஓவரில் போடும்போது ஒரு சில ரன்களை வாரி வழங்கக்கூடிய ஒரு சூழலாக இருக்கிறது. மற்ற இளம் வீராங்கனைகளுக்கு ரேணுகா சிங் தாகூரை பொறுத்த வரைக்குமே முக்கியமாக அதாவது ஒரு முன்சக்தியாக இருக்கக்கூடிய சூழலில் அவருடைய பந்து வீச்சிலேயே அதிகப்படியான ரன்கள் போகிறது. இந்தியாவுக்கு மிகப்பெரிய பின்னடைவாக இருக்கிறது. குறிப்பாக சுழற்பந்து வீச்சை நம்பியதான் இந்தியா இருக்கிறது. ஏனென்று கேட்டால் இந்தியா மட்டுமல்லாமல் ஆசிய கண்டத்தில் இருக்கக்கூடிய மைதானங்கள் அனைத்துமே சுழற்பந்து வீச்சுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய ஒரு மைதானமாக பார்க்கப்படுகிறது. அப்படி இருக்கக்கூடிய நிலையில இந்தியாவை பொறுத்த வரைக்குமே சுழற்பந்து வீச்சில் நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸை வெளிப்படுத்தினால் மட்டுமே தான் எதிரணியுடைய ரன்களை கட்டுப்படுத்த முடியும். அப்படி பார்க்கும்போது இந்திய அணியை பொறுத்த வரைக்குமே சுழல் பந்து வீச்சில் சுழற்பந்துவீச்சை பொறுத்த சுழற்பந்துவீச்சை பொறுத்த வரைக்குமே தீப்தி சர்மாவாக இருக்கட்டும், அதே போல் ஸ்னே ராணாவாக இருக்கட்டும், ராதா யாதவா இருக்கட்டும், அதே போல் யாமினியா இருக்கட்டும், விக்கெட்டை இவங்கெல்லாம் பொறுத்த வரைக்குமே நல்ல ஒரு சுழற்பந்துவீச்சை பயன்படுத்தி மிடில் ஆர்டரில் ரன்கள் குவிக்கிறத கட்டுப்படுத்த வேண்டியது ஸ்பின் பந்துவீச்சாளர்களுடைய முக்கியமான ஒரு பணியாக இருக்கிறது. ஆனால் அந்த பணியை செய்ய தவறுவதன் காரணமாக தான் இந்திய அணி முந்நூறு ரன்களுக்கு மேலே டார்கெட்டை எதிர்கொள்ள வேண்டிய ஒரு சுச்சுவேஷனான சூழ்நிலையாக இருக்கிறது. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலை இதெல்லாம் சரி செய்து இன்றைய போட்டியில் இந்திய அணியை பொறுத்த வரைக்குமே இதெல்லாம் சரி செய்து இந்த போட்டியில் வெளிப்படுத்தினால் மட்டுமே தான் இந்த போட்டி என்பது இந்தியாவுக்கு இந்த கப்பை உறுதி செய்யும். இல்லை என்றால் மீண்டும் இந்த கப்பு என்பது கை நழுவி போயிடும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஏற்கனவே மித்தாலி ராஜ் தலைமையிலான இந்திய அணி ரெண்டாயிரத்தி ஐந்து மற்றும் ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு இரண்டு முறை இந்த இறுதிப் போட்டிக்கு அதாவது இறுதிப் போட்டிக்கு முன்னேறியிருந்தது. இந்த நிலையில இந்த இறுதிப் போட்டி மூன்றாவது முறையாக முன்னேறியிருக்கிறது. மூன்றாவது முறையாக முன்னேறிக்கக்கூடிய சூழலை பொறுத்த வரைக்குமே இந்த முறையாவது கோப்பையை கைப்பற்றுமா என்றுதான் ஒட்டுமொத்த ரசிகர்களுமே தற்பொழுது இருக்கிறார்கள். தற்பொழுது இந்த போட்டி என்பது ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்தினாலும் கூட cricket விமர்சகர்கள்லாம் தற்பொழுது நம்மளிடம் இணைந்திருக்கிறார்கள். அவர்களிடம் நம்ம பேசலாம். அதே போல தென்னாப்பிரிக்கா அணியை பொறுத்த வரைக்குமே பலம் வாய்ந்த அணியாக இருந்தால் கூட இந்திய அணிக்கு எதிராக சிம்ம சொப்பனாக சிம்ம சொப்பனமாக விளங்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை.
நிச்சயமாக இந்த போட்டியை பொறுத்த வரைக்குமே ஏற்கனவே இந்த cricket விமர்சகர் சொல்ல கூறியது போலவே ரெண்டு பேருக்குமே ஒரு டஃப்பான கேம் தான். ஏன்னு கேட்டால் இறுதிப் போட்டி என்பது அவரை எளிதில் யாரும் அவங்களுடைய தோல்வியை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அதே நேரத்தில் வெற்றியும் நெருங்கிவிட முடியாது. காரணம், ஐசிசி போட்டியை பொறுத்த வரைக்குமே ஐம்பது ஓவர் உலகக்கோப்பை என்பது ஒவ்வொரு நாட்டுக்குமே மிகப்பெரிய ஒரு மணிமகுடமாக தான் பார்க்கப்படுகிறது. அப்படி இருக்கக்கூடிய சூழலில் இந்த இறுதிப் போட்டியில் ஐம்பது ஓவர் இரண்டு அணியுமே ஐம்பது ஐம்பது ஓவர்கள் விளையாடுவார்கள் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. இரண்டு பேருமே சரிசமமான பலம் வாய்ந்த அணியாக பார்க்கப்படுகிறது. இரண்டு பேருமே அரையிறுதிப் போட்டியில் சாம்பியன்களை அடித்து தான் தற்பொழுது இறுதிப் போட்டிக்கு முன்னேறி இருக்கிறார்கள். இப்படி பல சாதனைகளையும் ஒரு சில சோதனைகளையும் கடந்துதான் இருவருமே இந்த இறுதிப் போட்டிக்கு முன்னேறியிருக்கிறார்கள். தென்னாப்பிரிக்க அணியை பொறுத்த வரைக்குமே ஏற்கனவே டி டுவெண்டி உலகக்கோப்பை cricket போட்டியில இறுதிப் போட்டி வரை சென்று நியூசிலாந்து அணியிடம் தோல்வி அடைந்தார்கள். இந்த முறை மீண்டும் ஐம்பது ஓவர் உலகக்கோப்பை போட்டிக்கு இறுதிப் போட்டிக்கு வந்திருக்கிறார்கள். அப்படி இருக்கக்கூடிய சொல்ல கடந்த டி டுவெண்டி போட்டியில விட்ட இறுதிப் போட்டியுடைய வாய்ப்பை ஐம்பது ஓவர் போட்டியில பெறுவார்களா, இல்லை இரண்டு முறை தோல்வியை சந்திருக்கக்கூடிய ஏற்கனவே ஹர்மன் பிரீத் கவுர் ஒரு சில கருத்துக்களை எல்லாம் பகிர்ந்த பகிர்ந்திருந்த சமூக வலைதளங்களை, குறிப்பாக இறுதிப் போட்டியில தோற்றால் அதனுடைய நிலைமை என்னாக இருக்கும் என்று நாங்கள் ஏற்கனவே உணர்ந்திருக்கிறோம். இரண்டு முறை நாங்கள் இறுதிப் போட்டிக்கு சென்றிருக்கிறோம். இரண்டு முறையுமே அந்த இறுதிப் போட்டியில ஒரு சில தவறின் காரணமாக எங்களுடைய கோப்பை என்பது எங்களிடமிருந்து கை நழுவி போயிடுது. ஆக இந்த முறை அந்த தவறுகளை எல்லாம் செய்ய மாட்டோம். நிச்சயமாக இந்தியாவில் நடக்கக்கூடிய போட்டியில நாங்கள் நிச்சயமாக வெற்றி பெற்று இந்திய ரசிகர்கள் ஒவ்வொருவருக்குமே இந்த கோப்பையை பரிசளிப்போம் என்று ஏற்கனவே தெரிவித்திருந்தார். அதுக்கு ஏற்றாற் போல்தான் கடந்த இரண்டு நாட்களாகவே ஓய்வு நாட்களாக அறிவிக்கப்பட்டு இரண்டு அணியுமே தீவிர வலைப்பயிற்சியெல்லாம் ஈடுபட்டிருந்தார்கள். அந்த காட்சியெல்லாம் நம்மளால் பார்க்க முடிகிறது. ஒரு சில பேட்ஸ்மேன்களாம் இந்தியாவை பொறுத்த வரைக்குமே ஜெமிமா ரோட்ரிக்ஸை பொறுத்த வரைக்குமே முதல் மூன்று போட்டியில ஒரு சில ரன்கள் மட்டுமே குறித்து, அதாவது ஃபார்ம் அவுட்ல இருந்தாலும் கூட முக்கியமான ஆஸ்திரேலியா அணிக்கு எதிரான போட்டியின் போது மீண்டும் ஃபார்முக்கு திரும்பி கிட்டத்தட்ட மிகப்பெரிய ஒரு வெற்றியை பதிவு செய்து இந்திய அணியை இறுதிப் போட்டிக்கு அழைத்து சென்றார். இப்படி இருக்கக்கூடிய சூழல் தான் இந்த போட்டி என்பது ரசிகர்கள் மத்தியில மிகப்பெரிய எதிர்பார்ப்பு என்பது எழுந்திருக்கிறது. இன்னும் சற்று நேரத்தில் இந்த போட்டியோட டாஸ் என்பது போட இருக்கிறார்கள். இந்த போட்டி என்பது துவங்க இருக்கிறது. யாருக்கு இந்த வெற்றி வாய்ப்பு என்பது கிடைக்கப் போகிறது? முதல் சாம்பியன் பட்டத்தை கைப்பற்றப் போவது யார்? யார் அந்த மணிமகுடத்தை சூடப் போகிறார்கள்? லாரா ஒர்வல்டா, ஹர்மன் பிரீத் தலைமையிலான இந்திய அணியா என்பதை நாம் பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும்.
இன்னும் சற்று நேரத்தில் துவங்க உள்ள மகளிர் உலகக்கோப்பை இறுதிப் போட்டி குறித்தான கூடுதல் விவரங்களை வழங்கியமைக்காக நன்றி முத்துக்குமார்.